பெண்களுக்கு உண்டான லைவ். இந்த பதிவே பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு நாளும் சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா, அவங்க உடல், மனம் ஒத்துழைக்கிறதால தான் அவங்க நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்மளோட உடலை நல்லா செழுமையாக வச்சுக்கிட்டாலே போதுங்க. உடல் மெயின் முக்கியம். அடுத்தது மனம். உடல் நல்லா இருந்தால் தான் மனம் நல்லா இருக்கும். அப்போ அந்த உடலை பேணி காக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, முழுமையான ஒரு யோகான்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது உடல் வந்து அந்த சீர் நம்மளோட ஜீவ அணுக்களோ இல்லை உயிர் அணுக்களோ அடுக்குகள் குறைந்தா நமக்கு வந்து அது அந்த உடல் கட்டு குறையும். அப்போ வந்து வந்துட்டு நம்ம அந்த உடல் கட்டு சரியாக இல்லாமல் இருக்கிறதால உங்களோட மனம் காந்த சூழல் வந்து நமக்கு அதாவது சரியாக வராது. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் கண்ட்ரோலாக கரெக்டாக இருக்கணும்னா யோகா முறை, யோகா பயிற்சி நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். யோகா பயிற்சினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேதாத்திரி மகரிஷியோட வேதாத்திரி அது முழுமையான 100% பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஏன்னா அதில் இருக்கிற 9 நிலைகள் எல்லா யோகாவுமே பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் வந்து 100% உங்களுக்கு அது முழுமையான எல்லாமே தீர்வு. உடலை நல்லா கண்ட்ரோலாக எந்த நோயும் வராமல் கண்ட்ரோலாக நம்ம அதை வச்சுக்க முடியுங்க. அந்த யோகா தாங்க வேதாத்திரி மகரிஷியோட எளிய முறை உடற்பயிற்சிங்க. அதை நீங்கள் எல்லாருமே நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடல் செழுமையாக இருக்கும், மனமும் செழுமையாக இருக்கும். எதால் நீங்கள் மனம் மட்டும் செழுமையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த உடலை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டிங்கன்னா, உடல் என்பது நம்ம எல்லா உறுப்புகளோட கலந்தது. நிறைய பேர் வாக்கிங் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த வாக்கிங் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா, வாக்கிங் பண்ணுறது வெறும் காலுக்கு மட்டும்தாங்க அது பயிற்சி ஆகும். ஆனால் உடலுக்கு வந்து அது உள்ளே இருக்கிற உடல் உறுப்புகளுக்கு வந்து அது வந்து முக்கியத்துவமே கொடுக்காது. ஏன்னா உடல் உறுப்போடு நம்ம சேர்ந்து ஒரு பயிற்சி பண்ணும்போது தான் எல்லா உறுப்புகளும் நமக்கு வந்து இயங்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வாக்கிங் பண்ணாலே போதும், இல்லை ஜாக்கிங் பண்ண போதும், இல்லை உடற்பயிற்சி கூடத்துக்கு போனாலே நமக்கு வந்து எல்லாம் சரியாகும்னு நினச்சிப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி என்ன பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சியை வந்து முறையாக நீங்கள் செய்யும்போது அதுலேயே வந்து கை பயிற்சி, கால் பயிற்சி, கண் பயிற்சி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மகராசனம், அப்புறம் வந்து கபாலபதி, இந்த மூச்சு பயிற்சி, இந்த பயிற்சியும் அடுக்கு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த பயிற்சி நம்ம கரெக்டாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க, நமக்கு மூச்சு ப்ராப்ளம் வராது. தோள்பட்டை வலி, பெண்களுக்கு உண்டான இந்த கர்ப்பப்பை பிரச்சனை பார்த்தீங்கன்னா மகராசனம் ஒரு ஆசனம் இருக்குது. அந்த கர்ப்பப்பை பிரச்சனை வந்து நமக்கு வரவே வராது. அந்த அவ்வளோ முக்கியமான ஆசனங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த உடல் அடுக்குகளை சரியாக்கும். ஒவ்வொரு உறுப்புகளும் ஏதாவது ஒரு குறைய நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்சிருப்போம். அந்த குறைகளை நிறைவாக்கி நம்ம சரி பண்ணுறது தாங்க அந்த யோகா முறையை. இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்க வந்து உட்கார்ந்த இடத்துலயே வந்து வேலை செய்வீங்க. கை காலை மட்டும் நம்ம அசைச்சிட்டு பேச்சாலேயோ இல்லை கண் பார்வையாலோ நம்ம சக்தியில இழந்துட்டு இருப்போம். ஏன்னா உறுப்புகள் வந்து உள்ள ஒரே இடமா ஸ்டக் ஆகிட்டு உட்காந்துருக்கும் பாருங்க. அது ஒரு நாள் முழுக்க நீங்கள் வேலை செய்யும் போது கொஞ்சம் தோய்வு ஏற்படும். அந்த ஒவ்வொரு பார்ட்ஸுகளோட உள்ள உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புகள் வந்து நமக்கு வந்து வேலையே நமக்கு வந்து செய்யாது. அப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே இந்த ஒரு முறையாச்சும் இந்த பயிற்சி யோகாவை நீங்கள் பண்ணி பாருங்கள். அது உடல் முழுவதும் சுறுசுறுப்பாகவும், ஒரு நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் நல்ல இயக்கங்கள் நல்லா இருக்கும். நிறைய மாற்றம் சந்திக்குங்க. நிறைய பேர் அந்த சின்ன வயசுலேருந்தே நீங்கள் 8 வயசுலேருந்தே நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தொடர்ச்சியாக செய்வாங்கன்னா அந்த மூளையோட கான்ஸ்ட்ரக்ஷன் கூட பாருங்கள், அவங்கள தவறான வழிக்கு போக விடாது. நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து நல்ல ஞானம் அவங்களுக்கு கிடைக்கும். சின்ன வயசுலேயே பழக்கப்படுத்தி அந்த யோகாவை பண்ண வரோம். ஏன்னா நிறைய யோகா உலகத்தில் இப்போ வந்து கொண்டு வராங்க, நிறைய முறைகள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய அனுபவத்துக்கு நான் பார்க்குறேன், உண்மையில் வந்து அந்த வேதாத்திரி மகரிஷியோட யோகா தான் 100% உண்மைங்க. ஏன்னா நான் வாழ்க்கையில் நான் அனுபவித்து பார்த்துருக்கேன், எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து பார்த்துருக்கேன். அந்த யோகா பண்ணும்போது நிறைய வலிகள் உடம்புல இருக்கிற எந்த வலிகளும் க்யூரிட்டாக சரியாகுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மனசை இந்த இந்த உடலை நம்ம வளப்படுத்தினாலே நமக்கு வந்து மனம் வந்து நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்குங்க. ஒரு செயலை இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மனம் வந்து உங்களோட கையில் இருக்கும். அது ஈஸியான உங்களை எந்த ஒரு விஷயம் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். அப்போ நமக்கு முதல் வந்து உடல் கட்டு, உடலோட ஆரோக்கியம், உடலோட அந்த முக்கியத்துவம், இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணி பாருங்களேன். உண்மையில் அந்த வான்காந்த சக்தியோட நம்ம கலந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா உண்மையில அற்புதமான பயிற்சி. எனர்ஜியாக இருக்கலாங்க. உங்களோட எந்த ஒரு தப்பான ஒரு முடிவு உங்களால் எடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இது சரி, இது சரியில்லை என்ற மாதிரி கரெக்டாக உங்களோட பொசிஷன் நல்லா வந்து கரெக்டாக வருங்க.
யூடியூப் தமிழ் மக்களுக்கு நான் பேசின என்னோட முதல் முதல் பேசுகிற இந்த வீடியோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நிறைய தலைப்பில் பேசுகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பேசுகிறதால நான் வந்து கொஞ்சம் தடுமாறி தான் அவங்கக்கிட்ட நான் பேசுகிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இந்த நான் முதல்ல யூடியூப் தொடங்குறதுக்கே மெயினாக நம்ம பெண்கள் இனத்துக்காக மட்டும்தான் நான் அதை பண்ணேன், உள்ளே வந்திருக்கேன் நான். ஏன்னா எனக்கு நான் மோஸ்ட்லி வந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜர். ஏன்னா யோகாலாம் நான் 15-20 வருஷம் முன்னே நான் படித்தது தான் நான். ஏன்னா இது வரலும் என்னோடய ஏஜுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் நான் கண்ட்ரோலாக நான் கரெக்டாக இருக்கேன்னா அந்த யோகா முறை தாங்க. நீங்கள் எல்லாருமே பயன்பெறுங்க. எளிய முறை உடற்பயிற்சி நீங்கள் வந்து யூடியூப்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா வேதாத்திரி மகரிஷின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கனாலே அந்த எளிய முறை உடற்பயிற்சியோட எல்லாமே தெரியும். ஆனால் நீங்கள் முறையாக கற்றுக்கும் போது ஒரு ஆசிரியர் மூலியமாக ஃபஸ்ட் டைம் நீங்கள் கற்றுக்கிட்டாலே அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக தாங்க அந்தந்த எல்லா ஊர்லேயும் இருக்குது, அந்தந்த மன்றங்கள் இருக்கும். அந்த மன்றத்தில் போய் நீங்கள் ஃப்ரீயாக ஒரு முறை நீங்கள் கற்றுக்கிட்டாலும் போதும், பல வியாதிகள் பல நோய்கள் உங்களுக்கு வந்து குணமாகுங்க. அதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா கூட ஒரு 3 நாள் தான் இருக்கும் நமக்கு. எவ்வளோ கடினமான நோய்களாக இருந்தாலும் 3 நாட்கள் மேலே நம்ம உங்களுக்கு வந்து நீடிச்சு போகாது. ஏன்னா உடல் கட்டு சீர்குலையாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக யோகா பயிற்சி செய்யணுங்க. ஏன்னா அதுக்கு முன்னே எல்லா வேலையும் பெண்கள் செய்வாங்க. அதாவது இந்த கிராம வேலை செய்கிறவங்களாம் அவ்வளோவா பிரச்சனை வராது. ஏன்னா குனிஞ்சு நிமிர்ந்து நிறைய அவங்களோட ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் டவுனில் நம்ம இருக்கிறவங்க சில வேலைகள் மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக செய்கிறோம். சில வேலைகளுக்கு நம்ம உறுப்புக்கு வேலை கொடுக்கறது கிடையாது. அப்போ உறுப்புகளுக்கு வேலை கொடுக்கலன்னும் போது நமக்கு வந்து உடம்பு அடுக்கு சீர்குலைய ஆரம்பிச்சிடும். அப்போ சீர்குலையுதுன்னா நம்மளோட அதான் சொன்ன மனம் எது எல்லாமே தளர்ச்சி ஆயிடும், எல்லாமே வெக்ஸ் ஆகிடும், வாழ்க்கையே வெக்ஸ் ஆகிட்டு ஒரு சோகமான ஒரு உணர்வாகவும் இல்லை வந்து கவலை தோய்ந்த ஒரு முகமாகவும் சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் மெயின் நம்ம உடற்கட்டை நல்லா அழகாக அந்த சீர்குலையாமல் வச்சுக்கணும்னா கண்டிப்பாக வேதாத்திரி மகரிஷியோட அந்த உடற்பயிற்சி நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், உங்களோட உடல் வளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா உடம்பு வந்து தளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் இதை செய்யும்போது ஃபிட்னஸ் கிடைக்கும். உடம்பு வந்து ஃபிட்னஸ் அதிகமாக. தளர்ச்சின்னா நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுலேயும் வந்து நமக்கு வந்து அந்த சத்து கிடைக்கலனா கூட இந்த உடற்பயிற்சியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் எந்த உணவாக இருந்தாலும் அது கரெக்டான செரிமானத்துக்கும் உடம்போட நீங்கள் சாப்பிட்ற உண்ணும் உணவு 7 தாதுக்களாகவும் அதை அழகாக பிரித்து எடுத்து கரெக்டாக நம்மளை ஃபாலோ பண்ண வைக்குங்க. இதுவரையிலும் என்னோட வீடியோ பார்த்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.